இறப்பதற்கு முன்பே vijayakanth வாய்மொழியால் எழுதி வைத்த கடிதம், அதிர்ச்சியில் குடும்பத்தினர். கடிதத்தில் காத்திருந்த அதிர்ச்சி. அதாவது தேமுதிக நிறுவன தலைவரும் நடிகருமான vijayakanth இன்று காலை காலமான நிலையில் நேரில் அஞ்சலி செலுத்திய முதல்வர் ஸ்டாலினிடம் நடிகர் vijayakanth உடலை பொது இடத்தில் அடக்கம் செய்வதற்கு vijayakanth மனைவி பிரேமலதா கோரிக்கை வைத்த நிலையில் பொது இடத்தில் அடக்கம் செய்வதற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது தேமுதிக தொண்டர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. இந்த நிலையில் தேமுதிக கட்சி அலுவலகத்தில் நாளை மாலை 4:45 மணிக்கு vijayakanth உடல் நல்லடக்கம் செய்யப்பட உள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுவிட்டது. இன்று முழுவதும் நடிகர் vijayakanth உடல் கட்சி அலுவலகத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்படும். நாளை மாலை 4:35 மணிக்கு தேமுதிக கட்சி அலுவலகத்தின் முன்புறம் அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்பட உள்ளதாக தேமுதிக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துவிட்டது. அவரது உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக தேமுதிக அலுவலகத்தில் வைக்கப்பட உள்ளது. ரசிகர்கள், தொண்டர்கள் கண்ணீர் விட்டு கதறியழும் காட்சி உறைய வைக்கிறது. சினிமாவிலும் பொது வாழ்விலும் தனி இடத்தை பிடித்து கேப்டனாக கொண்டாடப்பட்டு வருகிறார் vijayakanth. இவரது இந்த மறைவுக்கு திரையுலக பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் முதல்வர் ஸ்டாலின் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். அத்துடன் அரசு மரியாதையுடன் இவரது உடல் நல்லடக்கம் செய்யப்படும் எனவும் கூறியுள்ளார். அன்பிற்கினிய நண்பர் கேப்டன் vijayakanth மறைவை ஒட்டி பெரும் அதிர்ச்சியையும் வேதனையையும் ஏற்படுத்தியுள்ளது என்றும், நல்ல உள்ளத்திற்கு சொந்தக்காரரான இவர் திரையுலகிலும் பொது வாழ்விலும் தனது கடும் உழைப்பினால் வெற்றிகரமான முத்திரைகளை பதித்த சாதனையாளர் எனவும், நடிகராக, நடிகர் சங்க தலைவராக, அரசியல் கட்சி தலைவராக, சட்டமன்ற உறுப்பினராக, எதிர்க்கட்சி தலைவராக இவர் ஏற்றுக்கொண்ட பணி எதுவாக இருந்தாலும் அதில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டு தன்னை சார்ந்த அனைவருக்கும் உறுதுணையாக இருந்தவர் என்றும், குடும்ப நண்பராக என்னிடம் பழகியவர், முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் மீது என்றென்றும் இவருக்கு தனி பாசம் உண்டு. தனது திருமணம் உள்ளிட்ட குடும்ப நிகழ்வுகளை கலைஞர் தலைமையில் நடத்திய தமிழ் உணர்வாளரான நண்பர் vijayakanth நடிகர் சங்க தலைவராக இருந்தபோது கலைஞர் அவர்களின் கலையுலக பொன்விழாவை பாராட்டி திரையுலகின் சார்பில் மாபெரும் விழா எடுத்து தங்கப் பேனாவை பரிசாக அளித்தவர் என்றும், கலைஞர் அவர்கள் உடல்நலன் குன்றியிருந்த போது நேரில் வந்து உடல்நலன் விசாரித்து சென்றதுடன் கலைஞர் மறைந்தபோது வெளிநாட்டில் இருந்த நண்பர் vijayakanth கண்ணீர் மல்க காணொலி அனுப்பி தன் இரங்கலை தெரிவித்ததையும், வெளிநாட்டிலிருந்து திரும்பியதும் விமான நிலையத்திலிருந்து நள்ளிரவிலேயே நேராக சென்னை கடற்கரையில் உள்ள தலைவர் கலைஞரின் ஓய்விடம் சென்று தன் வணக்கத்தையும் செலுத்தியதையும் எவரும் மறுக்க முடியாது என்றும், தமிழுணர்வும் தாராள மனமும் கொண்ட உன்னத மனிதரான நண்பர் vijayakanth இவர்களுடன் கலைத்துறையில் இணைந்து செயல்பட்ட காலங்கள் நெஞ்சில் நிழலாடுகின்ற எனவும், கலைஞர் அவர்களின் வசனத்தில் vijayakanth கதாநாயகனான நடித்த மக்கள் ஆணையிட்டால் என்ற படத்தில் கலைஞர் எழுதிய பாடல் காட்சியில் நானும் பங்கேற்றிருந்தது நினைவில் மலர்கிறது என்றும் கூறியிருந்தார் முதல்வர் ஸ்டாலின். மேலும் இவருடனான நட்பு எந்த காலத்திலும் எத்தகைய அரசியல் சூழலிலும் மாறவே இல்லை என்றும், நண்பர் vijayakanth உடல்நலன் குன்றியிருந்த நிலையில் 2 முறை நேரில் சென்று சந்தித்து இவர் விரைந்து நலம் பெற விரும்பினேன் என்றும், இயற்கை இரக்கமின்றி என் நண்பரின் வாழ்வை எடுத்துக்கொண்டிருக்கிறது. கேப்டன் என தமிழக மக்களால் அன்புடன் அழைக்கப்படும் அன்பு நண்பர் vijayakanth அவர்களின் மறைவு தமிழ்நாட்டிற்கும் திரையுலகிற்கும் பேரிழப்பாகும். இந்த மிக துயரமான சூழலில் என்னை நானே தேற்றிக்கொண்டு சகோதரி பிரேமலதா vijayakanth உள்ளிட்ட அவரது குடும்பத்தினருக்கும் தேமுதிக தொண்டர்களுக்கும் திரையுலகத்தினருக்கும் ரசிகர்களுக்கும் என் ஆறுதலை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று vijayakanth அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் முதல்வர் ஸ்டாலின் இத்தகைய கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அது மட்டுமில்லாமல் இந்த நிலையில் இறப்பதற்கு வெகு நாட்களுக்கு முன்பாகவே vijayakanth எழுதிய கடிதம் ஒன்று சிக்கியுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆமாங்க, வாய்மொழியால் இவர் சொல்ல சொல்ல அந்த கடிதத்தை இவரது PA ஒருவர் எழுதியுள்ளாராம். அந்த கடிதத்தில் கூட தான் ஒருவேளை இறந்துவிட்டால் அப்போதும் பொதுமக்களுக்கு தங்களால் உதவிகளை தங்கள் குடும்பத்தினர் செய்து கொடுக்க வேண்டும் என்றும், தேர்தலில் நம் கட்சிக்கு மக்கள் வாக்களிக்கவில்லை என்றாலும் உதவி என்று கேட்டு வரும் மக்களுக்கு மறுக்காமல் உதவ வேண்டும் என்பதே தன்னுடைய கடைசி ஆசை என்று கூறியிருக்கிறாராம் vijayakanth. ஆக யானை இருந்த போதும் 1000 பொன், இறந்த போதும் 1000 பொன் என்பதற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்திருக்கிறார் நம்ம கேப்டன் vijayakanth.